மோதி பார்க்கலாமா? எவ்வளோ அடிச்சாலும் திருந்த மாட்டீங்கல்ல. CSK versus RCB. இது இப்போ ஆரம்பிச்ச யுத்தம் இல்லை, காலங்காலமா நடந்துட்டு இருக்கு.
யாரா இவன்? மொட்டை ராஜனுக்கு பையன் மாதிரி இருக்கிறான். எல்லோ டிஷர்ட் போட்டா நீ என்ன பெரிய இவனா?
எப்படி பார்க்கலாமா?
இந்த வருஷம் கப்பு எங்களுக்கு தான். உன்னை முடிச்சு விட்டுறேன் பாத்துக்கோ.
பண்ணிக்கோ. என்னையும் ஜெயிக்க முடியாது, சிஎஸ்கேவும் ஜெயிக்க முடியாது.
சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு விசில் போடு.
ஓ அப்படியா? ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದೇ.
வருஷம் வருஷம் நடக்கிற IPLல ஆர்சிபியா சிஎஸ்கான்னு இவங்களை வச்சுதான் முடிவு பண்ணுவோம். அதுதான் இங்க வழக்கமே.
ஓஹோ, இருக்கட்டும். ம்ஹும், இது சரிப்பட்டு வராது.
டேய் தம்பி, நவுறா.
முடியாது.
டேய் நவுறா, சொல்லிக்கின்னு இருக்கேன். இப்ப நான் யாருன்னு காட்டுறேன் பாருங்கடா.
யாரா அவன்? காட்டுல இருந்து வெளியே வந்த மாதிரி இருக்கான். டேய் வாடா. யாரா அவன் இப்படி இருக்கான்? நீ ஏன்டா அவனை இப்படி பாக்குற?
யாரும் தெரியலையேப்பா.
இப்ப வாடா, ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದೇ.
எங்க வர்றது? வேற ஆள வச்சு பாத்துக்கோங்க, நான் வரல.
ஏய், என்னது இது? உன்னால முடியும் மச்சி, நீ ஆடு பாத்துக்கலாம்.
முடியுமா? முச்சிருவான்டா அவன். கொஞ்சம் அவன் கைய பாடுறான், கரும்பு மிஷின் மாதிரி இருக்கான். இவனை நம்பி கையை கொடுத்தாதுன்னா மிஞ்சுமாடா? உண்டியல் சத்து மட்டும் இல்ல, ஜூஸ் போட்டுருவான்டா.
உன்னால முடியும் மச்சி, நீ ஆடு பாத்துக்கலாம்.
நீ போயிடுவ, நான் தாண்டா மாட்டுவேன்.
அடி வாடா, என்ன பண்ற?
யாரா அவன்? ரூல்ஸ் கொஞ்சம் கூட தெரியாம மேல கீழே கை வச்சிட்டு இருக்கான். சொல்லுவி, அவ்வளவுதான் அவனை.
சீக்கிரம் வாடா.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
கையை குடு மச்சான், பாத்துக்கலாம்.
நீ கொடுத்த பாரா தெரியும். வேற மல்லுக்கு நிக்கிற மாதிரி நிக்கிறானே. கடவுளே, என்ன நடக்க போகுதோ? கொடுப்போம். என்ன டைட் பண்றான்? டேய், விட்றா. ஐயோ, போதே. டேய், இது ஆன் ரெஸ்லிங்டா. கையை எது பண்றாதுடா.
ஐயோ, ரொம்ப டைட் பண்றானே. டு, டு, டு. ஐயோ, உள்ள ஏதாவது உண்டியல் சத்தம் கேட்குமானே தெரியலையே. டேய் எருமாடு, இது ஆன் ரெஸ்லிங்டா, பாத்துடா.
அப்படின்னா?
அப்படின்னா என்னவா?
A few moments later.
நம்ம நினச்சது நடந்துடுச்சு.
வா மச்சான், நம்ம போலாம்.
அம்மா, உள்ள ரொம்ப டேமேஜ் ஆன மாதிரி தோணுது. உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? யாரா அவன்? குவாரியில கல் உடைக்கிறவங்களாம் கூட்டு வந்து விளையாட விடுறீங்க.
ஏதோ ஆர்சிபி ஃபேனா?
ஆர்சிபி ஃபேனா?
Of course. என்னது, டாஸ் போட்டாங்க?
இன்னைக்கு மேட்ச் எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும்டா. அது டாஸ் போட்டாங்களா? இதோ வந்துட்டேன். போஸ் குத்துன பத்தின சாவு. டேய், மேட்ச் போட்டாங்க.
நடை திறந்து பாயும் நதி அது. டேய், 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 டேய். போடா புறம்போக்கு. நானே இன்னைக்கு மேட்ச் வின் ஆகுமா இல்லையான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். கொய்யால.
ஆர்சிபி இந்த தடவையாச்சும் கப்படிச்சிருமா?
இப்போ என்ன சொல்லிட்டோன்னு எல்லாரும் என்னை சுற்றி சுற்றி பார்க்குறாங்க.
என் கதை முடியும் நேரம் இது.